அதான் குதிரை கொண்டு வந்து ஏதோ பண்ணுறாங்க. அதுவும் பாருங்க, நல்லா வளர்த்திருப்பார் போல், அம்மாத்தியா நிற்கிது. வணக்கம் மக்களே, எங்கன்னு தெரியுதுங்களா? சென்னை மெரினாவுக்கு வந்திருக்கோம். வேறு மாதிரி இருக்குங்க. வெயில் டைமு டைம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக இருங்க பார்த்து சொல்கிறேன், பன்னெண்டு மணி ஆகுது. பட் வெயில் கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் எனக்கு தோணுது. அப்படியே கடலை நோக்கி போயிட்டு இருக்கேன். நான் ட்ராவல் பண்ணி வரத்தெல்லாம் எடுக்க முடியல. நான் எங்கேருந்து வரேன், எத்தனை கிலோமீட்டரில் வந்து வரேன் அப்படின்றதெல்லாம் எடுக்கவே முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிளாக இருக்கேன். ஸோ யாருன்னா கூட இருந்தால் கண்டிப்பாக நான் மொபைலில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன், கேமராவில் எடுக்கலைங்க. ஸோ கோப்ரோ இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா என்னால் எங்கேருந்து ட்ராவல் பண்ணி வரேன் அப்படின்றதெல்லாம் என்னால் எடுக்க முடியல. உங்களுக்கு கிட்ட போயிட்டு காமிக்கிட்டுங்களா? மணல்லாம் அப்படியே சும்மா அருமையாக இருக்குங்க. மக்களே, தனியாலாம் வந்துடாதீங்க, செத்துருவீங்க. ஏன்னா இங்கே எல்லா இடத்துலையும் கப்புள்ஸாகவே இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் லவ்வர்ஸுங்களே. சிங்கிளாக வந்தீங்க கண்டிப்பாக செத்துருவீங்கன்னு தான் சொல்லலாம். நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. சரியான இடம். இதோ அருகாமையில் வந்துட்டோம். அந்த அலை சவுண்டு இங்கவே பயங்கரமாக கேட்குது. கடலை பார்த்துட்டேன், வந்துட்டேன் வந்துட்டேன். கடலுக்கு வந்துட்டேன் மக்களே. எல்லாம் குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அலைகள்லாம் வேற லெவல் அடிக்குது. இந்த கடைசியிலேருந்து இந்த கடைசி வரைக்கும் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு இருக்காங்க.
வேற தெரியுது.
ஆ நான் அன்னைக்கே சொன்னேன்.
ஃபோன் ஏத்துல வருது. மேலே கீழயா?
ஆ
மேலே கீழயா?
என்னது மேலே இல்லையா?
அதான் ஓகேவா பாரு.
என்னது? வணக்கம் சென்னை. அந்த சைடு வந்து இருந்தா பார்த்துருக்கலாம். ஆ மேலே ஏறி பார்த்தா தெரியும் ஃப்ளைட்டு. என்னது?
அதான் மேலே தூக்கி விட்டேன்.
ஆ நீ முன்னாடி பார்த்து ஓட்டினானா நான் எடுத்துக்கிறேன் வீடியோ.
ஆ ஒன்றுமே தெரிலண்ணா. இன்னும் ஒரு கிலோமீட்டர் தான் இது விமான நிலையம். ஏர்போர்ட் வந்துடுச்சு. இதான் ஏர்போர்ட்டு.